ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. என்னடா முருங்கை மரத்தை காட்டுறாங்கன்னு பார்க்குறீங்களா? ஒரு ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது இந்த முருங்கைக்கீரை. ரொம்ப ரொம்ப இரும்பு சத்து உள்ளது இந்த இரும்பு முருங்கைக்கீரை வச்சு ஏற்கனவே நம்ம ஒரு பவுட்ரு போட்டிருக்கோம். இன்னொரு ஒரு பொடி பண்ணலாம். இந்த பொடி வந்து உடனே நம்ம வந்து காய வைக்க தேவையில்லை, அப்படியே நம்ம பண்ணலாம். இதை எப்படி பண்ணலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த முருங்கை பொடி செய்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு முருங்கை பொடி செஞ்சுருந்தோம், முருங்கைக்கீரை பொடி செஞ்சுருந்தோம். அதில் வந்து நம்ம காய வச்சுட்டு நம்ம வந்து நல்லா காய வச்ச முருங்கைக்கீரையில் வந்து பொடி பண்ணோம். இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து கழுகிட்டு சும்மா அந்த ஈரம் போகிற அளவுக்கு நம்ம துணியில் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த தண்ணி போஞ்ச போச்சுன்னா போதும், அந்த அளவுக்கு காய வச்சுட்டு நம்ம பச்சையாக அரைப்போம். இது ஒரு விதமான பொடி, இது சூப்பராக இருக்கும். இந்த பொடி முதல்ல அரைக்கிறதுக்கு நான் வந்து நல்லா இந்த மாதிரி பிடிச்சோம்னா நல்லா ரெண்டு கைப்பிடி கீரை இருக்குது, ஒரு கட்டு கீரை நல்லா இந்த அளவுக்கு பிடிச்சி நல்லா கழுகிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா நம்ம உணர்த்தி வச்சுக்குவோம். ஆனால் கீரை ஈரமாக தான் இருக்கும், அதாவது ஈரப்பதமாக தான் இருக்கும், கீரை காயாமல். இதை அப்படியே வச்சுக்கிருவோம். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நம்ம இந்த பருப்பு வகையெல்லாம் வறுத்துக்கிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கனமான பாத்திரம் வச்சுக்கிருவோம். கனமான பாத்திரம் வச்சுட்டு அதுக்கு நான் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு வேர்க்கடலை வச்சுருக்கேன், முழுசாக பச்சை வேர்க்கடலை. அது மாதிரி உளுந்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன சீரகம். ஒரு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். காரத்துக்கு நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு ஆறு மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். அதை வந்து நம்ம சாதா சும்மா அப்படியே வறுத்து எடுத்தோம். இது கொஞ்சம் எண்ணெய் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் புளியும் அதை கூட சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு சட்டி சுட்டுருச்சு. முதல்ல ஒரு துண்டு பெருங்காயத்தை முதல்ல நம்ம பொரிச்சுக்கிடுவோம். ஏன்னா கட்டி பெருங்காயம் போட்டு சமைக்கும் போது ஒரு டேஸ்ட் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வாசனை உடம்புக்கும் நல்லது கூட, கேஸ் ஸ்டவ்வுக்குலாம் ரொம்ப நல்லது. முதல்ல நம்ம இந்த கட்டி பெருங்காயத்தை முதல்ல வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம கடலைப்பருப்பை முதல்ல சேர்த்துக்கிறோம். ஏன்னா கடலைப்பருப்பு கொஞ்சம் லேட்டாக வறுக்கும், அதனால் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து ஒரு தண்ணி பசை இருக்கும், அதனால் கொஞ்சம் அது கொஞ்சம் லேட்டாகும். நம்ம இது கூட ஒரு அது ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ இது ரெண்டு டேபிள் ஸ்பூனு உளுந்தம்பருப்பை போட்டுக்கிடுவோம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒவ்வொரு விதமாக செய்யும்போது இது வேறு முருங்கைக்கீரை இந்த மாதிரி ஒரு பச்சை கலரில் இருக்கும் இந்த பொடி. அது கொஞ்சம் நம்மளாம் ட்ரையாக காய வச்சு அது வெறும் சட்டியில் வறுத்துட்டு செய்யலாம். அது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சு ஒரு மாதம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ இந்த டைமில் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு வறுத்துக்கிறட்டும். வறுத்தோடனே நம்ம கடலை வேர் கடலை வச்சுருக்கேன், அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம்.
இல்லை இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சா வெறும் சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல வாசனை நல்லாயிருக்கும். எண்ணெயில் பொரிக்கும் போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதை வச்சுருக்க சீரகத்தையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம காரத்துக்கு நான் ஒரு ஆறு மிளகா வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூடவே சேர்த்துருவோம். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிடுவோம். நம்ம இப்போ இந்த புளி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லா ஒரு சின்ன சைஸ் ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம மெலிசாக்கிட்டு அதையும் அதிலே போட்டுக்குருவோம். கொஞ்சம் நேரம் வறுத்துரும் அதில். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துருவோம். அந்த பருப்புகளெல்லாம் நம்ம எடுத்துடலாம், தீஞ்சிரும். எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம பருப்பெல்லாம் எடுத்துருவோம். இப்போ நம்ம பருப்பெல்லாம் எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் ஆற விட்டுருவோம். எண்ணெயை வந்து நம்ம நல்லா வடிகட்டிட்டு இதெல்லாம் எடுத்தாச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ அந்த கடாயிலே நம்ம வந்துட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கீரையை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பச்சையாக வறுக்கும்போது அது ஒரு டேஸ்ட் வரும் நம்மளுக்கு. அதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வச்சுருக்கேன் கீரையை. நம்ம அதில் போட்டு நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுத்துக்கிடுவோம். கீரையை வந்து நம்ம கழுவிட்டு பச்சையாகவே சமைக்கலாம். ரொம்ப கலரும் பச்சை பச்சையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். இதை கொஞ்சம் மொறு மொறுன்னு வர அளவுக்கு வதக்கிடுவோம். நம்ம கொஞ்சம் நேரம் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கும் போது நம்மளுக்கு ஒரு மொறுமொறுப்பு தன்மை வரும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் நேரம் அடுப்பை மீடியமாக வச்சு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கிடுவோம். வறுத்துட்டு இதை அரைச்சி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனால் கூட நம்மளுக்கு கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது டேஸ்ட் இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். நல்லா பச்சை பச்சைன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நேரம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு கீரை வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு கீரை நல்லா வதங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா அந்த சட சட சடன்ற அந்த சத்தம் வந்து நம்மளுக்கு அடங்கிடணும். இந்த டைமில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு கலர் கிடைக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டு நம்ம இந்த கனமான சட்டியை எடுத்து நீங்கள் சமைக்கும்போது நல்லா நம்மளுக்கு வந்து அந்த கீரை வந்து நல்லா முருகி வரும் நம்மளுக்கு. பாருங்கள், அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள். நம்ம கழுகிட்டு உணர்த்துனாவே போதும். இது நல்லா ரொம்ப காய வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சமைக்கும்போது இந்த மாதிரி கனமான சட்டி நல்லா இப்படி பரப்பி விட்டுட்டீங்கன்னாக்கா அதுவே நல்லா நம்மளுக்கு முறு முறுன்னு கிடைக்கும். கீரை சூப்பராக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ இதை அப்படியே அவ்வளோதான் நம்மளுக்கு நல்லா ச இந்த சலசலப்பெல்லாம் சவுண்டு அடங்கிருச்சு நல்லா. இப்போ அப்படியே சட்டியில் நல்லா இப்போ பரப்பி விட்டுடலாம். அப்படியே இது முரு கொஞ்சம் நேரம் அப்படியே சட்டியில் இருந்துச்சுன்னா நல்லா முருகிரும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைக்கும் போது உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். ஆறட்டும், ஆறணுன்னா அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கீரை எப்படி நல்லா சல சலன்னு சத்தம் கேட்குதுன்னு சூப்பராக அப்படியே அந்த சட்டியிலே விட்டோன்னே நம்மளுக்கு அந்த சட்டி சூட்லேயே நல்லா அழகாக நல்லா எல்லாம் நல்லா வற்றி நல்லா ச கலகல நல்லா காஞ்ச மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ முதல்ல இந்த பருப்புகளெல்லாம் போட்டு நம்ம முதல்ல நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கீரையை போட்டு நம்ம அரைச்சி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். அதை பார்க்கலாம் நம்ம. இப்போ நம்ம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம் நம்ம. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாகவே இருக்குது பாருங்கள். இப்போ போதும் நம்மளுக்கு. இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக உப்பு, கல் உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து உப்பு வந்து நம்ம பார்த்து போட்டுக்கலாம். நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறோம். உப்பு வந்து நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இப்போ நம்ம இந்த கீரை எல்லாத்தையும் நம்ம இப்போ இந்த அடியில் வந்து எண்ணெய் போட்டோன்னா அடியில் உட்காந்துக்கும் நல்லா இப்போ நல்லா இப்படி இந்த மாதிரி நோண்டி விட்டுருவோம். நல்லா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம இந்த வதக்கின கீரையிலையும் மடிச்சு நல்லா இந்த பாருங்க கலகலன்னு இருக்குது. இந்த கீரையெல்லாம் நம்ம எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக. இப்போ நம்ம சூப்பரான நம்மளுடைய முருங்கை பொடி எவ்வளோ அழகாக கலராக இருக்குது. காய வைக்க வேணாம், இடிக்க வேணாம். சூப்பராக இந்த மாதிரி ஒரே நாளிலே நம்ம செய்யலாம். இந்த பொடி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ சுட சுட சாப்பாட்டில் கொஞ்சமாக இந்த பவுட்ரு போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு நம்ம கருவேப்பிலை பொடி. ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கல ரொம்ப கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வரையும் நல்லா சாப்பிட்லாம். எல்லாருக்குமே அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள இந்த முருங்கைக்கீரையில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றிட்டு நம்ம இந்த சாப்பாடு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். எத்தனை நோய்களை வந்து குணமாக்குறது சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் வாசம் இந்த முருங்கைக்கீரை பொடி ரொம்ப கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பச்சை பச்சைன்னு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக இந்த சாப்பாடை சமைச்சு எல்லோரும் சாப்பிட்டு பார்த்து அம்மா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்குது நம்ம சாப்பாடு. அவ்வளோதான், நம்மளுடைய முருங்கைக்கீரை பவுட்ரு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள்.